70வது பாடல். கண் களிக்கும்படி கண்டுகொண்டேன் கடம்ப அடவியில். சேரும்போது கடம்பாடவி, அடவின காடு, வனம். பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர்குலப் பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. பாடல் அனசூயா. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில்.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில். கண்டு கொண்டேன் கடம்பாடவியில்.
பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும்.
பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும். பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும்.
மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர்குல.
மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல. மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல.
பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே.
பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே. பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே.
சிவா.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே.
உஷா.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர்க்குலப் பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே.
முருகன் கந்தா கடம்பா கார்த்திகேயா, அந்த கடம்பும் கடம்ப மரம் கடம்ப வனம்.